மார்கழி அப்படின்றது வந்து இறைவனுக்கு உகந்த மாதமா வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கும் போது எதனால சுபகாரியங்கள் பண்றதுக்கு யோசிக்கிறாங்க?
சில மாதங்கள் வந்து கடவுளுக்கானது, பக்தி வழிபாடு மட்டும்தான் அதில் சிறப்பு.
தையில என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் பண்ணலாம் சார்?
தை மாதம் பொறுத்த வரைக்கும் தையில ரொம்ப சிறப்பான விஷயம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் புது வியாபாரம் தொடங்கும். பொங்கல்னு சொன்னாலே என்னென்னா, பொங்கல் நம்ம பொங்குறோம், சுவாமிக்கு படைக்கிறோம், அதெல்லாம் இருக்குது. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது
ஓகே, இந்த மாட்டு பொங்கல் எப்படி வழிபாடு செஞ்சா ரொம்ப சிறப்பா இருக்கும் சார்?
மாட்டு பொங்கல் அப்படின்னு சொல்லும்போது அதனுடைய வழிபாடுனா ஃபஸ்ட்.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட உதாரண ஜோதிடர் பீமராஜா ஐயர் இருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா, சௌக்கியமாக இருக்கம்மா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். பொதுவாக இந்த மார்கழி மாசம் அப்படின்னாலே ஒரு சில ஆளுங்க வந்துட்டு கல்யாணம், சில சுப நிகழ்ச்சிகள்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனா எங்களுக்கு ஒரு என்ன சந்தேகம்னா, மார்கழி அப்படின்றது வந்து இறைவனுக்கு உகந்த மாதமா வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கும் போது எதனால சுபகாரியங்கள் பண்றதுக்கு யோசிக்கிறாங்க?
இப்போ நீங்கள் கேட்டதுலேயே அதுக்கு பதில் இருக்குமா. அதாவது அது இறைவனுக்காக இருக்கக்கூடிய மாதம். அப்போது நம்ம எப்படி வேலை பண்ணுறதுக்குன்னு 5 நாள் வச்சுருக்கோம், சனி ஞாயிறு விடுமுறை நாட்கள்னு வச்சுருக்கோமோ அந்த மாதிரி சில மாதங்கள் வந்து கடவுளுக்கானது, பக்தி வழிபாடு மட்டும்தான் அதில் சிறப்பு. உனக்கான பர்சனலாக நீ பண்ண வேண்டிய குடும்பத்துக்கான விஷயங்களை வந்து இப்போ அவாய்ட் பண்ணிவிட்டு முழுக்க முழுக்க பக்தியில் ஈடுபடுன்னு சொல்லியிருக்காங்கன்றது பொதுவாக எடுத்துக்கலாம், ஆன்மீக ரீதியாக எடுத்துக்கலாம். ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ராசிகளில் சரம், ஸ்திரம், உபயம்னு 3 ராசிகள் இருக்குது. இதில் சரம்னு சொன்னால் நகர்ந்து போயிட்டே இருக்கும், ஸ்திரம்னா வந்து ஒரு இடத்துல ஃபிக்ஸ்டாக இருக்கும், உபயம்னா ரெண்டும் மாறி மாறி இருக்கும், கொஞ்ச நேரம் நகர்ந்து போயிட்டு இருக்கும், கொஞ்ச நேரம் அப்படியே ஸ்டடியாக ஒரு இடத்துல இருக்கும் அப்படின்னு தான் அதனுடைய அர்த்தம். அந்த உபய ராசிகளில் சூரியன் எப்பெல்லாம் வராரோ அந்த மாதங்கள்லாம் சுபகாரியங்கள் நம்ம பண்ண மாட்டோம். இதுதான் அதற்கான ஐதீகம். அதில் உபய ராசியில் சூரியன் இருக்கக்கூடியதில் இந்த மார்கழி மாதமும் ஒன்று.
Okay okay. தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க. நம்ம எல்லாருமே ஆவலா வந்து புது வருஷம் பிறக்குது அப்படின்னாலே ஒரு ஜாலியா welcome பண்ணுவோம். அதுக்கப்புறம் தை மாசம் பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜோஷா தான் இருப்பாங்க. பொதுவா தையில என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் பண்ணலாம் சார்?
தை மாதம் பொறுத்த வரைக்கும் எல்லா நல்ல காரியங்களையும் பண்ணலாம். இதுதான் பண்ணணும், இதுதான் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி கிடையாது, எல்லாமே பண்ணலாம். ஆனால் அப்படி பண்ணும்போது யாருக்காக பண்ணுறோமோ என்ன பண்ணுறோமோ அதற்கேற்ற நாளையும் அதற்கேற்ற நேரத்தையும் தேர்ந்தெடுக்கணும். அந்த மாதம் சிறந்த மாதம் தான். அந்த மாதத்தில் இப்போ 27 நட்சத்திரங்கள் இருக்குல்ல, ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு நாளை கொடுத்துருக்காங்க. அப்போ இப்போ நம்ம ஒரு காரியம் பண்ண போகிறோம்னா அந்த நாள் முகூர்த்த நாளாக இருக்கும், அது போல் ஒரு அபூர்வமான நாளாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் அது கிடைக்கவே கிடைக்காததாக இருந்தாலும் நமக்கு அது செட் ஆகணும்.
அப்படிப்பட்ட ஒரு நாளை தேர்ந்தெடுத்து பண்ணணும். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து பல காரணங்கள் இருக்குது. ரொம்ப நம்ம கலோக்கியலாக சொல்லணும்னு சொன்னால், இப்போ ரொம்ப பெரிய மழைக்காலங்கள், இந்த புரட்டாசியிலிருந்து ஆவணியிலிருந்து ஆவணி அடமழை, புரட்டாசியில் புயல் மழை, கார்த்திகையில் கனமழைன்னு இருக்கும். அதன் பிறகு வந்து கடுமையான குளிர்காலமாக இருக்கும். அப்போ இப்போ மாதிரி முன்ன வந்து போக்குவரத்து, சாலை வசதி, வாகனங்கள்லாம் இருக்காது. பெரும்பாலும் நடந்து போகணும், மாட்டு வண்டியில் போன மாதிரி இருக்கும். அப்போ மரம் செடி கொடியெல்லாம் வளர்ந்து சாலையே மூடப்பட்டுடும். இப்போ நம்ம வந்து இதெல்லாம் பார்க்கணும்ல, ஹில்ஸ் ஏரியாலாம் பார்க்கணும்ல, பனிக்காலத்தில் அப்படியே மூடிடும்.
ஆமா ஆமா.
அதுக்குன்னு ஒரு வண்டி வந்து கிளியர் பண்ண பிறகு மற்ற ரெகுலர் வெஹிக்கிள்லாம் போகும் இல்லையா, அந்த மாதிரி அந்த காலத்தில் இருந்தது. அப்போ தை பிறந்த பிறகு அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அவங்க ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணுவாங்க.
ஓ, வழி.
அப்போ அதுக்கு முன்னாடி ட்ராவல் பண்ணாமல் இருப்பாங்க, மழை காரணமாக குளிர் காரணமாக பாதை சரியாக இருக்காதுன்ட்டு. இது ஜென்ரலான ஒரு விஷயம். இது ஆன்மீக ரீதியாக, ஜோதிட ரீதியாக பார்க்கணுன்னு சொன்னால், இதையே சூரியனுடைய பாதையில் உத்தராயணம் தட்சிணாயனம்னு ரெண்டு இருக்குது. உத்தராயணம் அப்படின்னு சொன்னால் அவர் வந்து வடக்கு நோக்கி சஞ்சரிக்கிறார்னு அர்த்தம். உத்தரம்னா வடக்கு, தட்சிணாயனம்னா தெற்கு நோக்கி பயணிக்கிறார்னு அர்த்தம். ஆடி மாதத்துலேருந்து மார்கழி மாதம் வரைக்கும் இந்த சூரியன் வந்து தட்சிணாயனம் தெற்கு நோக்கி பயணிப்பார். அந்த காலத்தில் வந்து சுபகாரியங்கள் அவ்வளோ சிறப்பாக நம்ம செய்ய மாட்டோம். இன்னும் கேட்டால் கும்பாபிஷேகங்கள் கூட செய்யறதுக்கு உத்தராயணம் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. தட்சிணாயனத்தில் செய்வாங்க, எந்த சுவாமிக்கு என்ன பண்ணுறாங்கன்றதை பொறுத்து. அதனால அந்த சூரியன் உத்தராயணத்தில் அவருடைய பாதை அந்த தேரை வந்து திருப்பி வருவார். அப்போ அந்த வெயில் வந்து அதிகமாக வரும், ஒளி நமக்கு கிடைக்கும், பவர் கிடைக்கும் சூரியன்கிட்டருந்து. அதனால அப்போ நல்ல விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதை தான் சூரியன் வந்து மகர ராசிக்குள்ளே என்ட்ரு ஆகிறத மகர சங்கராந்தின்னு கொண்டாடுவாங்க.
ஓகே, இப்போ கல்யாணம், காது குத்து, நிறைய விஷயங்கள் நீங்க சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஓகேங்களா? தையில வந்து எல்லாருமே பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு குறிப்பிட்ட விஷயங்கள் மட்டும் ரொம்ப அதுக்கு ஹைலைட்டா இருக்குமா சார்?
தையில ரொம்ப சிறப்பான விஷயம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் புது வியாபாரம் தொடங்கலாம். இப்போ இந்த தீபாவளி எப்போ புது கணக்கெல்லாம் எழுதுவாங்க இல்லையா, அப்புறம் குழந்தைகளுக்கு அக்ஷரபியாசம்னு சொல்லி இந்த நவராத்திரி காலத்தில் பண்ணுவாங்க. அதுபோல் தைலன்னு சொன்னால் யாரெல்லாம் நான் ஃபஸ்ட் டைம் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், என்னுடைய லைஃபே அதில் இருக்குது, நான் அதுக்காக நிறைய சொத்துலாம் விற்றுருக்கேன், இல்லை வச்சுருக்கேன், நகைலாம் வச்சுருக்கேன், கடன் வாங்கியிருக்கேன், ஏதோ ஒரு விஷயம் இல்லை அது நல்லா வந்தால் தான் எனக்கு எல்லாம் பண்ண முடியும் அப்படின்றவங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஆல்ரெடி நான் பிஸ்னஸ் பண்ணேன், நொடிஞ்சு போயிட்டேன், நான் ஃபெயிலியர் ஆகிட்டேன், அதில் நிறைய லாஸ் ஆகிடுச்சு, மறுபடியும் பண்ணலான்னு ஒரு எண்ணம் இருக்குது, ஆனால் பயமாக இருக்குது, அவங்க இந்த தை மாதத்தில் பண்ணலாம்.
முடிஞ்சு போயிட்டா.
அப்புறம் வேலைக்கு ஆட்களை எடுக்கிறது, புது ஒரு கம்பெனியில் இருக்காங்க வந்து நிறைய பேரை வந்து வேலைக்கு புதுசாக எடுக்கணும்னு சொன்னால் அது வந்து எடுக்கலாம். அந்த வேலை ஆட்களை வந்து வேலை செய்கிறதுக்கான மிஷினரிஸ் வந்து செய்யணும் வாங்கணும்னு சொன்னால் இதெல்லாம் செய்யலாம். வீடு கட்டக்கூடிய பணியை வந்து செய்யலாம். இது போல் விஷயங்கள்லாம் தையில ரொம்ப சிறப்பாக வரும்.
இப்போ எந்த நேரத்துல இல்ல எந்த டைம் அது மாதிரி நான் கேட்குறேன். இப்போ தை பிறக்குது அப்படின்னா, இப்போ புதுசாக நான் தொழில் தொடங்க போறேன் அப்படின்னா எந்த மாதிரியான டைம்ல ஆரம்பிக்கணும் சார்?
இது வந்து முழுக்க முழுக்க அவங்களுடைய இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப்பை எடுத்துக்கிட்டு அந்த ஜாதகத்தில் அந்த ஜாதகருடைய நட்சத்திரத்துக்கு தாராபலம்னு ஒன்று இருக்குது. தாராபலம்னு நட்சத்திரத்துக்கான பலம்ன்றது அர்த்தம். சந்திர பலம்னு ஒன்று இருக்குது, அது வந்து அவங்க ராசிக்கான பலம்ன்றது இருக்குது. இதை இருக்கக்கூடிய நாளை ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்களோ அதுக்குன்னு சில லக்னங்கள் இருக்கும், அந்த லக்னத்தை எடுத்துக்கணும். அதை எடுத்துகிட்டு பண்ணுறது சிறப்பாக இருக்கும். அது வந்து ஒரு முகூர்த்த நாளாக பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது பொதுவாக ஒரு மாதத்தில் ஒரு அஞ்சு ஆவரேஜாக ஒரு 5 முகூர்த்த நாள் இருக்கும்.
பொதுவா இந்த தை பிறக்குது அப்படின்னாலே பொங்கல் அப்படின்றப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அவங்கவுங்க வீட்டில் காலையில பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு அவங்கவுங்களுக்கு சிறந்த முறையில் அவங்கவுங்களுக்கு இஷ்டப்பட்ட மாதிரி வழிபாடு செய்வாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஊருக்கு போயிடுவாங்க, அக்கா தங்கச்சி வீட்டுக்கு, அண்ணன் தம்பி வீட்டுக்கெல்லாம் போயிடுவாங்க. பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை இல்லை, பொங்கல் அப்போ நம்ம வீட்டில் இருந்து நம்ம கடவுளுக்கு பொங்கல் பண்ணி நம்ம கும்பிடுறது தான் வழக்கம், இது மாதிரி எல்லாம் வீட்டை பூட்டிட்டுலாம் போகக்கூடாதுன்னுவாங்க. இதுல எது சார் உண்மை?
இது வந்து என்னென்னா ரெண்டுத்துக்குமே ஒரு காரணம் இருக்குது. நம்ம தினந்தோறும் வீட்டில் இருக்கும்போது முக்கியமான ஒரு நல்ல நாளில் பூஜை பண்ணும்போது வீட்டை பூட்டிட்டு போகிறதுன்றது வந்து கரெக்டாக இருக்காது. நீங்கள் சொல்கிற மாதிரி தான். இப்போது டெய்லி வந்து ஒரு குழந்தைய நல்லா பார்த்துட்டு பர்த்டே அன்றைக்கி நம்ம சரியாக பார்க்காம விட்டுட்ட மாதிரி அது ஆகிடும், அந்த மாதிரி ஆகிடும்.
கரெக்ட்.
அதனால இது லாஜிக் இருக்குது. ஆனால் பொங்கல்னு சொல்லும்போதே என்ன சொல்கிறாங்கன்னா, பெரியவங்க கிட்ட போய் நமஸ்காரம் பண்ணுறது தான் பொங்கல் பண்டிகையினுடைய பிரதானமான அந்த ஹைலைட்டுன்னு சொல்லணும். அது அதாவது சில பண்டிகைகள் இப்போ தீபாவளின்னு சொன்னாலே வந்து இனிப்பு, அப்புறம் பட்டாசு அப்படின்னு சொல்லி வந்துடும். அதுபோல் பொங்கல்னு சொன்னாலே என்னென்னா, பொங்கல் நம்ம பொங்குறோம், சுவாமிக்கு படைக்கிறோம், அதெல்லாம் இருக்குது. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னென்னா, அந்த குடும்பம் சார்ந்த பெரியவர்களை போய் பார்க்கணும், அவங்களுக்கு நமஸ்காரம் பண்ணி அவங்கக்கிட்ட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கணும்.
ஆசீர்வாதம்.
அவங்க அப்போ வந்து பரிசோ பொருளோ ஏதோ கொடுப்பாங்க. எதுவும் கொடுக்க முடியாதவங்க ஆசீர்வாதம் கொடுப்பாங்க, அதுக்கு ஈடு இணையே கிடையாது. அதனால தான் இந்த பொங்கல்லையே காணும் பொங்கல்னு ஒரு நாள் வரும். காணும் பொங்கல்லாம் நம்ம என்ன நினச்சிட்டோன்னா வந்து இடங்களை போய் பார்க்கறதுன்ட்டு, அது எப்போனாலும் பார்த்துக்கலாம்.
சுத்துறதுன்னுவாங்க.
அதுக்கு வந்து இன்றைக்கி தான் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. நம்ம பெரியவர்களையும் உறவினர்களையும் போய் பார்க்கறது அதுதான் இந்த பொங்கலுடைய இது. அதனால வந்து வீட்டை பூட்டிட்டு சொந்த ஊருக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய பாட்டி, தாத்தா, பெரியப்பா, சித்தப்பா, அத்தை, மாமாலாம் அவங்க கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குறதுன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது.
அது ஏன் பொங்கல் அப்போ வீட்டுல நம்ம சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் கூட கிளம்பி போலாம்ல?
அது வந்து அவங்க எவ்வளோ தூரத்தில் இருக்காங்கன்றதை பொறுத்து. இப்போ ரொம்ப பக்கத்தில் லொக்கேஷன் வந்து ரொம்ப பெருசாக டிஃபர் ஆகலைன்னு சொல்லும்போது இவங்க வீட்லேயும் பண்ணிவிட்டு மாலை நேரத்தில் போய் ஆசீர்வாதமும் வாங்கலாம். ரொம்ப தூரத்தில் சொந்த ஊர் இருக்குது, ட்ராவல் பண்ணி போகணுன்னு சொல்லும்போது அவங்க முன்னாடியே போகிறாங்க. ரெண்டாவது மாட்டுப் பொங்கல்னு ஒன்றும் வருது. அப்போ மாடுன்னு சொன்னாலே அது கிராமம், விவசாயம் அப்படின்னு வந்துடும். அதனால் ஊருக்கு போகிறதுன்றது பொங்கலில் ரொம்ப நல்ல விஷயம்.
ஓகே, இந்த மாட்டு பொங்கல் எப்படி வழிபாடு செஞ்சா ரொம்ப சிறப்பா இருக்கும் சார்?
மாட்டுப் பொங்கல் அப்படின்னு சொல்லும்போது அதனுடைய வழிபாடுனா ஃபஸ்ட்டு நன்றி தெரிவித்தல் தான். இப்போ இந்த காலத்தில் மாடுன்னு சொன்னால் அதிகபட்சம் நமக்கு வந்து அதில் காளை பசு ரெண்டு இருக்கும். பசு வந்து பால் கொடுக்குற ஒரு விஷயம், அது கூட நிறைய குழந்தைங்களுக்கு தெரியாது. பால்னாலே கவரில் தான் இருக்கும், பாக்கெட்டில் தான் இருக்குன்ற மாதிரி தான் நினச்சிட்டு இருப்பாங்க.
அப்படி இப்போ.
அப்படி. அதனால அதனுடைய ஒரு நேரடி தேவையை பார்க்கறது குறைஞ்சிடுச்சு. ஆனால் அந்த காலத்தில் பிரதானமாக இந்த பசுவும் காளையும் தான் இருந்தது. பசு இருந்தால் வீட்டுக்கு தேவையான பால், தயிர், நெய் எல்லாம் கிடச்சிரும். அதை வச்சே ஒரு குடும்பம் பிழைக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்துடும். காளை இருந்ததுன்னு சொன்னால் வந்து அவங்க விவசாயத்துக்கு, ஏர் உழுறதுக்கு, அவங்க டிராவலுக்கான வண்டியாக அது பயன்படும். அப்போ அது வந்து டெய்லி நமக்கு பண்ணுது இல்லையா? அப்போ அதை ஒரு நாள் நம்ம கொண்டாடணும். முதல்ல சொன்ன மாதிரி தான், ஒரு குழந்தைக்கு பிறந்த நாள் பண்ணணும், ஒரு அம்மா அப்பாவுக்கு வந்து ஒரு 60ஆம் கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இந்த பசுவையும் காளையும் அவங்க பார்த்தாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால், அந்த பசு காளைக்கு நன்றி தெரிவித்தலை தாண்டி அது அது என்ன பண்ணுதுன்ற விஷயங்களை நம்ம வந்து கடைபிடிக்க ஆரம்பிக்கணும் சொல்லி. இப்போ பாழா போனது பசுவாயிலாம் சொல்லுவாங்க இல்லையா? அப்படின்னா என்னென்னா, நம்ம சமைச்சு சாப்பிட்றோம், மீதமான அந்த வேஸ்ட்டு ஃபுட்டை வந்து கொண்டு போய் கொடுக்கணும்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. இது வந்து அபத்தம், தப்பாக நம்ம புரிஞ்சுக்கிட்டது. பாழா போனதுன்னா அந்த விவசாயத்திலேருந்து அந்த நெல்மணி வரும்போது அதில் மேலே இருக்கக்கூடிய உமி தவிடை வந்து அது கொடுத்துருவோம். உள்ளே இருக்கிற அரிசியை நம்ம எடுத்துப்போம், அதை கழுவுன தண்ணியை அதை கொடுத்துருவோம், அதை வடிகட்டின கஞ்சி அதை கொடுத்துருவோம், அந்த சோறு வந்து நம்ம சாப்பிடுவோம். இது போல் அந்த எதெல்லாம் வந்து நம்மளால் சாப்பிட்டு ஜீரணம் பண்ண முடியாதோ, நமக்கு தேவையில்லையோ அதெல்லாம் அது எடுத்துக்குது. ஆனால் அது வந்து நமக்கு தேவையான ஒரு பச்சிளம் பிறந்த குழந்தைக்கு கூட ஒத்துக்கக்கூடிய பாலை கொடுக்குது. அது போல் நம்முடைய வாழ்க்கை இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த பசுக்காலை ரெண்டுத்தையுமே ரெண்டு கோயிலில் வச்சுருப்பாங்க. காளைன்னு சொன்னால் நந்தி, அப்போ பிரதோஷம்னு சொன்னால் சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்கு முன்னாடியே நந்திக்கு முதல்ல பண்ணிடுவாங்க. அதை வந்து தர்மதேவன்னு சொல்லுவாங்க. அதே பசுவை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பெருமாள் கோயிலில் காமதேனுவாக வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த மாட்டுப் பொங்கல்ன்றது வந்து கிராமங்களில் போய் கொண்டாடக்கூடியது ரொம்ப சிறப்பாக.
நிறைய வீடுங்கள்ல இப்போ அது ஒரு ட்ரெண்டாகவே ஆயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். கோமாதாவோட சிலை இருக்கும், அம்மா குட்டி, அது வந்து வைக்கிறதுனால என்னென்ன பலன்கள் சார் இருக்கும்?
தாராளமாக வைக்கலாம், ஒரு தப்பு ஒன்றும் கிடையாது. பலன்கள்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. நிறைய பேர் இப்போ அதான் நினைக்கிறோம், இந்த படத்தை கொண்டு வந்து வச்சுட்டா இந்த பலன் கிடைச்சிரும்.
அப்படிதான் ஊடகத்துல நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அது ஒரு ட்ரெண்ட் ஆயிட்டே போயிட்டு இருக்கு.
அதான் என்னன்னா, நம்ம இருக்கக்கூடிய யதார்த்தத்தை அப்படியே சொல்லும்போது அது வந்து ட்ரெண்ட் ஆகாது. ஏன்னா இது கலியுகம். புதுசாக ஏதாவது இது வரைக்கும் யாருமே சொல்லாத விஷயத்தை அது அபத்தமாக இருந்தால் சொன்னால் கூட அது வந்து ட்ரெண்ட் ஆகிடும். அப்படி தான் இப்போ இருக்குது. ஆனால் யதார்த்தம் என்ன, வாஸ்தவமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு விக்கிரகத்தையோ ஒரு படத்தையோ வீட்டில் வச்சுட்டா எதுவும் வராது. அப்படி வரும்னு சொன்னால் நான் வந்து ஒரு பெரிய பொலிட்டிஷியனாக வரணும் அப்படின்னா ஏற்கனவே ரொம்ப காலம் ஆட்சி பண்ண ஒரு சிஎம்மோட இல்லை பிஎம்மோட ஃபோட்டோ வீட்டில் வச்சுட்டா நான் பொலிட்டிஷியன் ஆகிடுவேன்னா?
அது எப்படி சார்? உங்களுக்கு பிராப்தம் இருந்தாதான்
பிராப்தம் தாண்டி நான் என்ன பண்ணணும்?
உழைக்கணும், அதுக்கு உண்டானதை.
தியாகம் பண்ணணும். என்னோடய குடும்பத்தை விட்டு பொது வாழ்க்கை உலக வாழ்க்கைக்கு வந்தோம்னா எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் ஃபேஸ் பண்ணணும், போராடணும். ஒரு கால் நூற்றாண்டு காலம் போராடினா தான் ஒரு எம்எல்ஏவாச்சும் ஆக முடியும். ஆனால் அவங்க படத்தை வச்சுட்டா நான் ஆகிட முடியாது. இதே தான் கான்செப்ட். நம்ம வந்து ஒரு படம் வச்சாலும் கூட ஒரு மகானுடைய படம், ஒரு சாய்பாபா இப்போ எல்லாருமே கும்பிடுறாங்க, ராகவேந்திரர் வைக்கிறாங்க, வச்சு பூஜை பண்ணலாம். அவர் சொன்ன விஷயங்கள்லேருந்து ஏதாவது 1 2 நான் ஃபாலோ பண்ணுவேன். அப்போ அவர் என்ன முயற்சி பண்ணாரோ, எவ்வளோ உழைச்சாரோ நான் உழைக்கிறேன் இல்லையா, அந்த மாதிரி பண்ணாதான் அது பலன் கொடுக்கும். சும்மா வச்சுட்டா அது ஒன்றும் கொடுக்காது, அது ஒரு பொம்மை தான்.
நீங்க எவ்வளோ விஷயங்கள் வாழையடி வாழையா பார்த்துட்டு வந்திருப்பீங்க இல்லையா? ஸோ ஒரு பொங்கல் இந்த மாதிரி ஒரு நல்ல நாள் அப்படின்னு இருக்கப்போ மக்கள் என்னென்ன விஷயங்கள் கட்டாயமா கடைப்பிடிக்கணும் சார்?
பொங்கல் அப்படின்னு சொன்னால் அது எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு சொன்னால் போகி. போகி பண்டிகைன்னு சொன்னால் வந்து பழையன கழிதல் புதியன புகுதல்னு சொல்லுவாங்க. அப்போ வீட்டில் தேவையில்லாத பொருட்களை போட்டு எரிக்கிறது, இது வந்து போகி கிடையாது. போகின்னு சொன்னால் நம்முடைய மனசில் தேவையில்லாத எண்ணங்களை போட்டு எரிக்கிறது தான்
அந்த கழிவை என்னங்க அந்த கொளுத்துங்கன்றாங்க போல இருக்கு.
போகின்ற ஒரு விஷயம். நம்ம வந்து பயன்படுத்தின பொருள் இதன் பிறகு வந்து நமக்கு தேவையில்லை. இப்போது உங்கள் குழந்தை இருக்கா, பொண்ணு இருக்கா, நீங்கள் சின்னதாக ஒரு குட்டி சைக்கிள் ஒன்று வாங்கி கொடுக்குறீங்க, வளர்ந்துட்டா இப்போ தேவையில்லை. என்ன பண்ணுவாங்க நிறைய பேர்னா அதையும் வீட்டிலே வச்சுருப்பாங்க. ஏன்னா ஞாபகார்த்தமாக வச்சுருக்கேன், என் பொண்ணு ஓட்டின சைக்கிள், அவள் பொண்ணுக்கு இதை காமிப்பா, எந்த பிரயோஜனமும் இல்லை. உண்மையிலே அந்த சைக்கிளுக்காக வேற ஒரு குழந்தை ஏங்கிட்டு இருக்கும், கொண்டு போய் அது கொடுத்துடணும். இதை போல் நம்ம வந்து இதன் பிறகு இந்த பொருள் தேவையில்லை நமக்குன்னு சொன்னால் அது யாருக்கு பயன்படுமோ அவங்களுக்கு கொடுக்கணும். அப்போ என்ன ஆகுன்னா ஒருத்தருக்கு அதை அனுபவிக்கிறாங்க, நம்முடைய வீடும் சுத்தமாகுது. வாஸ்து சாஸ்திரப்படி வந்து 48 நாள் ஒரு பொருளை பயன்படுத்தாமல் நம்முடைய வீட்டில் வச்சுட்டோம், எடுக்கவே இல்லைன்னா அது நெகட்டிவ் எனர்ஜியை கொடுக்க ஆரம்பிச்சிடும்.
ஓ, அப்படியா சார்?
இதை தான் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம எப்பயுமே இதை மைண்டில் வச்சுட்டு டெய்லி பண்ண முடியாது. அப்போ வருஷத்தில் ஒரு வாட்டி நீ வீட்டை வந்து கவனி, உன்னை எப்படி டெய்லி நீ குளிச்சு நல்லா சுத்தமாகறியோ
இல்லை, எனக்கு இதில் ஒரு சந்தேகம் இருக்கு. சில பேர் வந்து எங்கள் பாட்டி கொடுத்தது, எங்கள் பாட்டிக்கு பாட்டி கொடுத்ததுன்னு சொல்லிட்டு பரணியில் வந்து நிறைய சாமான் போட்டு வச்சிருப்பாங்களே, அப்போ அதெல்லாம்
அது மாதிரி ஒன்றே ஒன்று வச்சுக்கலாம். எங்கள் தாத்தா வந்து படித்த புத்தகம், இந்த புக்கெல்லாம் இப்போ கிடைக்கவே கிடைக்காது, அதெல்லாம் அப்புறம் பதிப்பு போடவே இல்லை. அந்த நூல்கள் அதை வச்சுக்கிட்டா அது பிரயோஜனமாக இருக்கும். ஆனால் அந்த பொருட்கள்னால எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதனால அதை யாருக்கு தேவையோ கொடுக்கலாம், இல்லை கோவிலுக்கு கொடுக்கலாம், அல்லது அதை போட்டு தேவையான பொருளை நம்ம அதை புதுசாக மாற்றிடலாம். ஆனால் அப்படியே வைக்கிறதுனால அது நெகட்டிவாக தான் ஒர்க் பண்ணும்.
சூப்பர் சார், ரொம்ப ஒரு முக்கியமான விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. மக்களுக்கு இது கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, மகிழ்ச்சி சார்.
நன்றி.